Hello everyone, JayamRavi என் client மட்டும்தான். விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிய பிறகுதான் எனக்கு அவரை தெரியும். நடிகர் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி ஆகியோர் திருமணமாகி பதினைந்து வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த நிலையில் சமீபத்தில் ஜெயம் ரவி விவாகரத்து செய்வதாக அறிவிச்சாங்க. அதற்கு ஆர்த்தி கூறியிருக்காங்க, அவருடன் பேச பலமுறை முயற்சித்தேன், பேச முடியவில்லை. விவாகரத்து முடிவு அவராக எடுத்தது என ஆர்த்தி ஒரு அறிக்கையில வெளியிட்டிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க, ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்துக்கு பாடகி கெனிஷா பிரான்சிஸ் என்பவரை தான் என ஒரு செய்தி பரவி பெரிய சர்ச்சையாக மாறியது. இந்த நிலையில் தற்பொழுது கெனிஷா ஒரு பிரபல தமிழ் நாளிதழுக்கு பேட்டி அளித்து இருக்காங்க. அதில் ஜெயம் ரவிக்கும் தமக்கும் இருக்கும் நட்பு என்பது ப்ரொஃபஷனலாக மட்டும்தான், அவர் என்னுடைய நண்பர், கிளைண்ட் அவ்வளவுதான் என கூறியிருக்காங்க. அவர்கள் விவாகரத்துக்கு நான் காரணம் என சொல்லியிருக்காங்க. அது முற்றிலும் பொய். அவர் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிவிட்டு தான் என்னிடம் வந்தார் என கெனிஷா கூறியிருக்காங்க. அது உங்க வீட்டு பிரச்சனை இல்லை, வேறொருவரின் குடும்ப பிரச்சனை, அதில் இருந்து விலகி இருங்கள். இரண்டாவது, என்னை இதில் இழுக்காதீர்கள், எனக்கு வேலை இருக்கிறது, அது அதற்கு நேரம் இல்லை என கெனிஷா பிரான்சிஸ் கூறியிருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.